அனைவருக்கும் வணக்கம். Bigboss நிகழ்ச்சியில் வெற்றி பெறவில்லை என்றாலும் மக்கள் மனதை வென்றெடுத்தவர் நடிகை Oviya. சுய விருப்பத்தின் பெயரில் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினார். ஆரவுடன் காதல் என கூறி வரும் ஓவியாவிற்கு விரைவில் திருமணம் முடிக்க அவரது உறவினர்கள் முடிவு செய்திருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஓவியாவிற்கு அவரது வாழ்க்கையில் ஒரு ஆண் துணை இப்பொழுது தேவை என முடிவு செய்துள்ள அவரது உறவினர்கள் முடிந்த அளவு ஓவியாவின் திருமணத்தை 3 மாதங்களுக்குள் முடிக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. தீவிர மணமகன் வேட்டையில் Oviya உறவினர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் செய்திகள் புகைந்து வருகிறது. இது உண்மையா பொய்யா என விரைவில் Oviya பதிலளிப்பார் என எதிர்பார்க்கலாம். நன்றி.